நீண்ட ஆயுள், மாங்கல்ய பலம் தரும். தை பௌர்ணமியில் என்ன செய்யலாம்? ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி, அமாவாசை வருகிறது. அந்த நாட்கள் மிகவும் விசேஷமாகும். அந்த வகையில் பௌர்ணமி என்பது நிலவு முழுமையாக வெளிச்சத்துடன் தோற்றமளிக்கும் நாளாகும். தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி ஆகிய ஆறு மாதங்களை உத்திராயண புண்ணிய காலம் என்று கூறுவர். இந்த புண்ணிய காலத்தில் வருகிற முதல் பௌர்ணமி தை மாத பௌர்ணமி ஆகும். இந்த நாளில் நம் விருப்ப தெய்வங்களின் நேரடி பார்வை நம் மீது படும் யோகம் உண்டாகும். நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். நல்வாய்ப்புகள் எளிதாக கிடைக்கும். தை அமாவாசை போல தை பௌர்ணமி விரதத்திற்கும் அதிகமான பலன்கள் உண்டு. பௌர்ணமி என்பது முழு நிலவு வானில் பிரகாசமாக தோன்றும் அற்புதமான நாள். இந்த நாளில் நல்ல அதிர்வலைகள் ஏற்படும். அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த நாளில் நாம் வழிபாடு செய்வது தீய சக்திகளிடம் இருந்து நம்மை காக்கும். பௌர்ணமி நன்னாளில் வழிபாடு செய்தால் வாழ்வில் இதுவரை அடைந்த துன்பங்கள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை. பௌர்ணமியின் சிறப்பு. தை மாத பௌர்ணமியில் முருகனையும் குலதெய்வங்களையும் மனதார வழிபட்டு வந்தால் மகத்தான பலன்களை பெறலாம். இந்நாளில் என்ன செய்யலாம்? பௌர்ணமி தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு காலை முதல் மாலை வரை உணவு ஏதும் உண்ணாமல் விரதம் இருந்து தெய்வங்களை வழிபடுவதால் அந்த தெய்வத்தின் பரிபூரண ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். பௌர்ணமி நாளில் வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. இன்றைய தினத்தில் தங்களின் இஷ்ட தெய்வங்களுக்கு பூஜைகள், வழிபாடுகள் செய்வது மிகவும் சிறந்த பலன்களை தரும். பெரும்பாலானோர் தங்களின் வீடுகளில் சத்யநாராயண பூஜை செய்கின்றனர். அம்பாளுக்கு பச்சை பட்டாடை அணிவித்து முல்லை நறுமணமுள்ள மலர்கள் அலங்கரித்து அதே மலர்களால் அர்ச்சனையும் செய்து பால் பாயசம், பழரசங்கள், பஞ்சாமிர்தம் நிவேதனமாக படைத்து வழிபட வேண்டும். அறிவு வளரும், கல்வியில் அளப்பரிய முன்னேற்றம் கிடைக்கும். ஞாபக சக்தி அதிகரிக்கும். சந்தான விருத்தி கிடைக்கும். கிரிவலம் செல்ல வேண்டும். பௌர்ணமியன்று வலம் வருவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஜோதிடப்படி மனதை ஆள்பவர் சந்திர பகவானாவார். அதனால் தான் அவர் மனோகாரகன் என அழைக்கப்படுகிறார். சந்திரன் என்றாலே வசீகரம் என்று தான் அர்த்தம். உலகில் எண்பத்து நான்கு லட்சம் உயிரினங்கள் இருப்பதாக வேதங்கள் கூறுகிறது. இவைகளுக்கு உயிர்ப்பு ஆற்றல் கிடைக்கக்கூடிய நாள் தான் ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி. அந்த குறிப்பிட்ட நாளில் கிரிவலம் வந்தால் உடலின் ஆகர்ஷண சக்தி அதிகரிக்கும். ஆத்ம பலம் பெறும். அந்நாளில் மலையில் இருக்கக்கூடிய தாவரங்கள், மூலிகைகள், உயிர் ஆற்றல் உள்ள ஜீவ சமாதிகள், சித்தர்களின் ஆகர்ஷண சக்திகள் மூலமாக நம்முள் நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
எப்படி கிரிவலம் செல்ல வேண்டும்? பிரம்ம முகூர்த்தத்தில் கிரிவலம் வந்தால் நாம் விரும்பும் சித்திகள் நம்மை வந்தடையும். நள்ளிரவில் கிரிவலம் வந்தால் அஷ்டமா சித்திகள் அனைத்தும் கிடைக்கும். கிரிவலம் செல்லும்போது வேகமாக செல்லாமல் ஒரு ஒன்பது மாத கர்ப்பிணி பெண் கையில் விளக்கு வைத்து பொறுமையாக எப்படி நடந்து வருவார்களோ அப்படி தான் வர வேண்டும். அதாவது அமைதியாய் ஆனந்தமாய் எப்படி தன் வயிற்றில் உள்ள குழந்தையை பத்திரமாக காப்பாற்ற வேண்டும் என நினைத்து பயபக்தியுடன் நடந்து வருவார்களோ அது போன்று நடந்து வர வேண்டும். இறை நினைவுடன் இறை மந்திரத்தை ஜெபித்தவாறு வலம் வாருங்கள். பொழுதுபோக்காகவோ நட்பு உறவுகளுடன் அரட்டை அடித்தவாறோ சுற்றுலா செல்வது போன்ற மனப்பான்மையுடனோ செல்லாதீர்கள். ஜோதிவடிவாய் ஒளிரும் அந்த சிவனே மலையாக அங்கே நிற்கிறார் என்ற உணர்வுடன் வலம் வாருங்கள். ஆண்களாக இருந்தால் மேலாடை இல்லாமல் கிரிவலம் செல்வது நல்லது. மேலும் பட்டு அல்லது கதர் ஆடையை அணிந்து கிரிவலம் வந்தால் நல்ல ஆற்றலை நீங்கள் பெற முடியும். கிரிவலம் செல்வதால் ஏற்படும் நன்மைகள்: செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும், உடலின் ஆரோக்கியம் மேம்படும், சித்தர்களின் அருளானது கிடைக்கும், வறுமை நீங்கி பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும், பக்தர்கள் விரும்பிய கோரிக்கைகள் நிறைவேறும், நினைத்த காரியங்கள் நிறைவேற, எதிரிகளை வீழ்த்தி வெற்றி பெற ஞாயிற்றுக்கிழமையில் இந்த வழிபாட்டை செய்யுங்கள். இந்த உலகினை ஒளிபெறச் செய்யும் கடவுளாக கருதப்படுபவர் சூரிய பகவான். நவகிரகங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படும் கிரகம் சூரிய பகவானே. காரணம், அனைத்து கிரகங்களையும் ஆளுமை செய்யும் தன்மை இந்த சூரியனுக்கே உண்டு. மேலும் மற்ற கிரகங்களை வக்கரகம் செய்யும் சக்தியும் அஸ்தமனம் பெற செய்யும் சக்தியும் சூரிய பகவானுக்கு உள்ள சிறப்பம்சமாகும். ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை வழிபடுவதற்கு பல விரத வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன. அந்த வகையில் உலகிற்கு ஒளியை தந்து அனைத்திற்கும் உயிராற்றலை தருகின்ற சூரிய பகவானின் அருளை பெற்று தரும் ஞாயிறு விரதம் அல்லது சூரிய விரதம் மேற்கொள்ளும் முறை பற்றியும் அதனால் கிடைக்கும் பலன்கள் என்ன என்பதை பற்றியும் இங்கு அறிந்து கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமையில் விரதமிருந்து சூரிய பகவானை வழிபடுவதால் நம்முன் நிற்கும் எதிரி யாராக இருந்தாலும் சூரியனைப் போல நின்று எதிரிகளை வென்று விடலாம். சூரிய பகவான். சூரியன் தான் மிகப்பெரிய நட்சத்திரம். இந்த பிரபஞ்சத்துக்கே ஆற்றலை தரக்கூடியவர் இவர்தான். இவரை வழிபடுபவர்களுக்கு நிச்சயம் போதுமான ஆற்றலை தந்து வெற்றி பெறச் செய்வார் சூரிய பகவான். சூரிய விரத விதிமுறைகள். விரதம் இருப்பவர்கள் காலையில் சூரிய உதயத்துக்கு முன் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நீராட வேண்டும். பூஜை செய்யும் இடத்தை நன்கு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அர்ச்சனைக்கு ஒரு தட்டை தயார் செய்து அதில் கொஞ்சம் அரிசி, குங்குமம், சிவப்பு நிற மலர்கள், ஏதேனும் ஒரு பழம் ஆகியவற்றை வைத்துக் கொள்ள வேண்டும்.
விளக்கை ஏற்றிக் கொண்டு அதை சூரியன் உதிக்கும் திசை நோக்கி வைத்து ஒரு சிறிய சொம்பில் தண்ணீரை எடுத்து சூரிய பகவானை நோக்கி வழிபட்டு கொண்டே அந்த அர்ச்சனை தட்டின் மீது தீர்த்தம் போல தெளிக்க வேண்டும். பூஜை முடிந்தவுடன் நீங்கள் சாப்பிட வேண்டியது ஏதேனும் இனிப்பு வகையாக இருக்க வேண்டும். குறிப்பாக வெல்லம் சேர்த்து செய்யப்பட்ட இனிப்பை சாப்பிடலாம். அதன்பின் மாலை வரை தண்ணீர், பால் தவிர வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. காலை முதல் மாலை வரை சாப்பிடாமல் விரதம் இருந்துவிட்டு மாலையில் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக சாப்பிட்டு விட வேண்டும். ஒருவேளை சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக சாப்பிடவில்லை என்றால் கட்டாயம் அன்றைய நாள் முழுக்க சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் காலை சூரிய உதயத்துக்கு பின்னர் தான் சாப்பிட வேண்டும். பலன்கள்: சூரிய விரதம் மேற்கொள்பவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு ஆயுள் நீடிக்கும். கொடிய நோய்கள் ஏதும் அண்டாது. நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். முகத்தில் ஒரு வசீகரம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் பெற்று ஆயுள் காலம் நீடிக்கும். சமூகத்தில் பிறர் மதிக்கின்ற சூழ்நிலை ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். துஷ்ட சக்திகள், செய்வினை, மாந்திரீகம் போன்றவை சூரிய விரதம் இருப்பவர்களை அண்டாது. தன்னை எதிர்க்கும் எதிராளி அரசனாகவே இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து சூரிய பகவானை வழிபட்டால் எதிரிகள் வீழ்ந்து போவார்கள். அத்தகைய மகத்துவம் வாய்ந்ததுதான் இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய விரதம்.